அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி கொரோடா துவையல் செய்ய போகிறேன். அதுக்கு ரெண்டு கை தேங்காவை நல்லா திருகி போட்டுக்கோங்க. அப்புறம் நாலு பச்சை மிளகா, அப்புறம் கருவேப்பிலை உங்கள் இஷ்டம்தான், நான் நாலு கொத்து போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு க ஒரு புளி, எலுமிச்சைப்பழம் சைஸு கூட இல்லை, அது கொஞ்சம் சைஸு புளி. அப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயத்தையும் கட் பண்ணி போட்டுக்கலாம், உங்கள் சாய்ஸ் தான். அப்புறம் இன்னொன்று உப்பு, கொஞ்சோண்டு உப்பு போட்டு ஜீரகத்தூள் போடணும். சாரி, ஜீரகம், முழு ஜீரகத்தை கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. ஜீரகம் இருக்குல்ல, முழு ஜீரகம், அது கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொர கொரப்பாக, ரொம்ப மைய அரைக்காமல் கொஞ்சம் தேங்காய் வந்து வாயில் கடித்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி மொதல் ஓட்டு கொஞ்சோண்டு லைட்டாக தண்ணி ஊற்றுங்க, ரொம்ப ஊற்றிடாதீங்க, ரொம்ப மிக்ஸ் ஆகிடும். அதனால் லைட்டாக தண்ணியை ஊற்றி அந்த பச்சை மிளகா அதெல்லாம் அரைகிற அளவு நல்லா அரைச்சி இந்த ஸ்டேஜில் இந்த ஸ்டேஜ்லேயும் இறக்கலாம். இன்னும் கொஞ்சம் அரைச்சும் இறக்கலாம். இந்த கொரடா சட்னி, கொரடா துவையல் வந்து சாப்பாட்டுக்கும் பெரட்டி சாப்பிட்லாம். ஒயிட் ரைஸை வச்சு சோத்துல நல்லா பெரட்டி சாப்பிட்லாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் சாய்ஸ் தான். சாப்பாடு என்ன சைடிஷ்ஷு வேணாலும் சாப்பிட்லாம், ஊறுகாய் மாதிரியும் சாப்பிட்லாம், சம்பால்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி. இந்த மக்களே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.